ஆசிரியர் திரு சீனி சந்திரசேகரன் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
The most awaited address சொல்லலாம். This gentleman is such a magic. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம் சாருக்காக. And let's welcome him on stage.
சிந்தனை வழியில் சந்தன மணமாய் வந்திடு தமிழே வணக்கம். செந்தமிழ் உனது இன்னருள் இருந்தால் சிந்திடும் கவிதை இனிக்கும். அன்னை உன் கருணை மழை வரும் பொழுது ஆயிரம் கவிதைகள் பிறக்கும். உன் அன்பு இருந்தாலே சந்தமும் சுவையும் நெஞ்சினில் வந்தனை நிறைக்கும். என்னுடைய தாய் தமிழுக்கு என்னுடைய முதல் வணக்கம். ஆன்றோர் உள்ளிட்ட அவைக்கு என்னுடைய வணக்கங்கள். நேரம் ஆயிடுச்சு, அதனால் ரொம்ப நேரம் பேச மாட்டேன். ஏன்னா பேச்சாளர்களுக்கு மேடை கிடைப்பது கஷ்டம். இப்படி தான் ஒரு பேச்சாளர் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் பேசிட்டு இருந்தாராம். இவ்வளோ ஆடியன்ஸை பார்த்தோம், என்ன மாதிரி ஒரு பேச்சாளர் இன்னும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிநாடு போனதெல்லாம் ஞாபகம். ரஷ்யாவை பார், அமெரிக்காவை பார், ஜப்பானை பார். கூட்டத்துலேருந்து ஒருத்தர் எழுந்தாங்க, நாங்கள் அதெல்லாம் பார்க்க இருக்கட்டுங்க, நீங்கள் உங்கள் வாட்சை பாருங்கள், நேரத்தோடு முடிக்க பாருங்க. அப்படி ஒரு நிலைமை எனக்கு வர மாதிரி நான் வச்சுக்க மாட்டேன். புத்தகங்கள் என்ன செய்யும் இப்போ பேசினாங்க கவிஞர். புத்தகங்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு விஷயம். நமக்கு வரம் கிடைக்க முன்னோர் இருந்த தவம் புத்தகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர் இருந்த தவம், அவர்கள் தவம் செய்து புத்தகங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக நமக்கு வரம் கிடைக்கிறது. பல பேரினுடைய தவங்கள் வரங்களாக கிடைப்பது தான் கிடைத்தது தான் புத்தகங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து சொன்ன இருபது ஆண்டுகளாக படித்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். இருபது ஆண்டுகளாக படித்து கொண்டிருப்பதை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். பதிவு செய்த காலத்தை மட்டும் சொன்னேன். என்னுடைய தந்தையால், நான் ஏற்கனவே போன மீட்டிங்கில் பே பேசியிருந்தா, என்னுடைய தந்தையால் தான் என்னுடைய வாசிப்பு பழக்கம் ஆரம்பித்தது. தினந்தோறும் படிக்கின்ற காலத்தில் நூலகத்திற்கு அழைத்து கொண்டு போவாங்க எங்கள் தந்தை. அதிலிருந்து தான் என்னுடைய அந்த படிக்கின்ற பழக்கம் முதல்ல காமிக்ஸில் ஆரம்பித்து, அதற்கு பிறகு விக்ரமாதித்தன் கதைகள் சொல்லுவாங்க, விக்ரமாதித்தன் கதைகள் இப்படி ஆரம்பித்து அடுத்து அடுத்து பல்வேறு தளங்களுக்கு என்னுடைய அந்த புத்தக வாசிப்பானது சென்றது. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படித்து கொண்டு தான் இருக்கின்றேன். பல்வேறு வகையான விஷயங்களை படித்து கொண்டிருக்கின்றேன். இப்படி இந்த புத்தகங்கள் நம்ம என்ன செய்யும் என்றால் அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தும், வாழ்வை வளப்படுத்தும் என்பது தான் புத்தகத்தினுடைய ஒரு விஷயம். இன்னைக்கு நான் படித்தது என்ன அப்படின்னா, இன்னைக்கு நண்பர் ஒரு புத்தகம் கொடுத்திருந்தாரு. நேற்று வந்தபோது ரசூல் அவருடைய புத்தகத்தை கொடுத்திருந்தார். அதை படிக்கும் பொழுதும் அவர் அதில் சொல்லியிருந்தார், என்னுடைய காணல் கனவுகள்னு சொல்லியிருந்தார். உங்களுடைய கனவுகள் காணல் கனவுகள் அல்ல, நிச்சயமாக ஒரு நாள் அது நிஜமாகும் என்பதை அவருக்கு இங்கே சொல்லிக்கிறேன். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் ஒரு சில விஷயங்களை படித்தேன். அதை மட்டும் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கின்றேன்.
பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கவிதைகளும் சரி கட்டுரைகளும் சரி நம்மை வந்து வளப்படுத்துகின்ற ஒரு விஷயமாக இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் புத்தகங்கள் காகிதங்களின் காகித வயல்களின் கருத்து சாகுபடி. புத்தகங்கள் என்னென்னா காகித வயல்களின் கருத்து சாகுபடி, எண்ணப்பூக்களின் எழுத்து மாலைகள், வார்த்தை வரிகளால் வரைந்த ஓவியங்கள், எந்திரங்கள் பெற்றெடுத்த காகித குழந்தைகள், கருப்பு வெள்ளையில் கருத்து சொன்ன மேதைகள், சமூக பண்பாட்டின் சாளரங்கள், எழுத்துக்கள் பாடுகின்ற இலக்கிய ஆலாபனைகள், கைநாட்டை கையெழுத்தாய் மாற்றி வைத்த அச்சுப்பிரதிகள், கற்காலம் கற்கும் காலமாக காரணமான தேவதைகள், கலையிழந்த கலை கலை அழித்து கலை வளர்த்த கற்பகத்தருக்கள். மானம் காக்க மட்டுமல்ல மனம் காக்கவும் புத்தகம் அவசியம். மானம் காக்க மட்டுமல்ல மனம் காக்கவும் நூல் அவசியம். நூல்னா ரெண்டு பொருள் தரும், புத்தகமும் நம்முடைய ஆடையும். மானம் காக்க மட்டுமல்ல மனம் காக்கவும் நூல் அவசியம். புத்தகத்தை எதற்கு படிக்க வேண்டும்னா அறிவாளியாக மாற வேண்டும் என்பதற்காக அல்ல, அறியாமையின் இருளை இருப்பதை தவிர்ப்பதற்காக புத்தகம் படிக்க வேண்டும். உயர்ந்த இடத்தை அடைவதற்காக அல்ல, தாழ்ந்த இடத்தில் இல்லாமல் இருக்க புத்தகத்தை படிக்க வேண்டும். பணம் சம்பாதிக்க மட்டுமல்ல, பண்போடு வாழவும் இல இந்த புத்தகங்கள் நமக்கு உதவுகின்றன. அதனால் தான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிறவர்கள் எத்தனை பேர் மாணவர்கள் குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. ஐயா சொன்னாங்க புத்தகம் வாசிப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் அரசுன்னு. இப்போ நடைமுறைப்படுத்தி இருக்கின்றது. என்னென்னா ஆன்லைன்லேயே அவங்க வந்து பள்ளிக்கு வழங்கப்பட்ட புத்தகங்களை மாணவர்கள் வாரம் ஒரு புத்தகம் படிக்க வேண்டும், படித்து அதை கருத்து பதிவிட வேண்டும் என்று பள்ளிகளில் அந்த நடைமுறை இப்பொழுது இருக்கின்றது. ஏன்னா நான் ஒரு பள்ளி தலைமை ஆசிரியர் என்பதால் அந்த விஷயம். மாணவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் அவங்களுக்கு வந்து புக் ஷஃபல் வேறு கொடுப்பாங்க. ஒரு வாரம் ஒரு புத்தகம் கொடுத்தாங்கன்னா அடுத்த வாரம் இன்னொரு புத்தகம். அந்த புத்தகத்தை பற்றிய கருத்துக்களை அவர்கள் பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நடைமுறை இப்பொழுது நடைமுறையில் இருக்கிறது. வாசிப்பு இயக்கம் என்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சிகள் அரசால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் புத்தகம் வந்து மிக சிறப்பாக இருக்கிற இருக்கிறது என்ற ஒரு விஷயம். இப்போ நான் படித்த விஷயங்களை சொல்லணும்னு சொன்னீங்களா, அலாவுதீன் அற்புத விளக்கே அணைந்து போனாலும், அலாவுதீனின் அற்புத விளக்கே அணைந்து போனாலும் திரும்ப கொளுத்த ஒரு தீப்பெட்டி உண்டு, திரும்ப கொளுத்த ஒரு தீப்பெட்டி உண்டு, அதன் பெயர் நம்பிக்கை. இதுவரை ஒரு நடைவண்டி என்கின்ற ஒரு கவிதை தொகுப்பு. அதனுடைய ஆசிரியர் நம்முடைய பிருந்தாசாரதி அவர்கள். அவர்களுடைய கவிதை தொகுப்பில் நான் படித்த ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் அந்த நடைவண்டி என்கின்ற புத்தகத்தை நான் படித்த போது கிடைத்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன். இப்போ கடைசியாக ஒரு புத்தகத்தில் படிக்கும் பொழுது பூஜ்ஜியமாம் ஆண்டு அப்படின்னு ஒரு புத்தகம் படித்தேன். பூஜ்ஜியமாம் ஆண்டில் எவ்வளவு விஷயங்களை, ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அறிவியல் விஷயங்களை நமக்குள் ஒரு நாவல் வடிவில் புகுத்தி இருக்கிறது அந்த புத்தகம். அதில் என்னென்னா, இடது கை பழக்கமுள்ள ஒரே விலங்கு, இடது கை பழக்கமுள்ள ஒரே விலங்கு எது அப்படின்னா அது போலார் கரடி. நமக்கு தெரியாத பல விஷயங்கள். அனஸ்தீசியா என்னும் அறுவை சிகிச்சையின் போது தரப்படும் நினைவிழக்க செய்யும் மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? William Martin. நமக்கெல்லாம் பயன்படுத்துவோம் கத்திரிக்கோலை பயன்படுத்தி கண்டுபிடித்தவர் யார்? நான் லியார்னாடோ டாவின்சி. சுனாமி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாக்கும்? அதை ஒரு ஆய்வாக பண்ணியிருக்காங்க, அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை. ஆல்கோலிஸ் என்பது என்ன? ஆல்கோலிசஸ் என்பது வந்து மனித ரத்தத்தை காரப்பண்பு அதிகமாகும் நிலை. இப்படி பல்வேறு விஷயங்களை பல்வேறு விஷயங்களை காற்றின் வெப்பத்தை கண்டறிந்தவர் யாருன்னா லாப்ஸ். இப்படி பல்வேறு விஷயங்களை, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விஷயங்களை அந்த பூஜ்ஜியமாம் ஆண்டு அப்படின்ற அந்த புத்தகத்தில், நேற்று படித்த ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அறிவியல் விஷயங்களை நாவல் வடிவில் சுவையாக குழந்தைகளுக்கு கொண்டு செல்லும் வகையில் எழுதி எழுதியிருக்கிறாங்க. அந்த நூலின் ஆசிரியர் இங்கே போட்டிருக்கிற ஆயிஷா நடராஜன் அவர்கள். இப்படி வந்து ஆயிஷா நடராஜன் வந்து அறிவியல் விஷயங்களை குழந்தைகளுக்கு நாவல் வரியில் கொண்டு செல்பவர். இப்படி புத்தகங்களை படிப்பதால் நமக்கு தெரியாத பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, அதை அடுத்த அடுத்தவர்களுக்கும் சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஆசிரியனாக இருப்பதால் மாணவர்களுக்கு தினந்தோறும் ஒரு புதிய விஷயத்தை சொல்ல வேண்டும் என்கின்ற ஆவலில் தான் படிக்க ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டில் புத்தக திருவிழா கடந்த நான்கு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் செங்கல்பட்டு புத்தக திருவிழாவினுடைய ஆலோசகர். அந்த புத்தகங்களை ம மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் தினம் ஒரு புத்தகம் என்கின்ற பெயரில் தினந்தோறும் ஒரு புத்தகத்தை படித்து அதை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் தான் அதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்தது இந்த புக்ஸ் அண்ட் ரீடர்ஸ். பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு நான் கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு இந்த இதே மேடையில் நான் பரிசு பெற்றிருக்கிறேன், முதல் பரிசு பெற்றிருக்கிறேன். அப்படி என்னன்னா, இந்த ப வாசிக்கும் பழக்கத்தை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும், மாணவர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு மகத்தான பணியை இந்த புக்ஸ் அண்ட் ரீடர்ஸ் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்தமைக்கு இன்னொரு நன்றியும் சொல்லி கடைசியாக ஒரு விஷயம், உங்கள் எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இத்துடன் என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன்.